சினிமாலலாம் ஹிப்னாடிசம் மூலமா நேத்து என்ன செஞ்சீங்க, இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா?
உடலியல் காரணங்கள், உடலியல் விளக்கங்களை சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸி, தெளிவுங்க. ஏன்னா அது வந்து சயின்ஸ். இந்த உளவியல் காரணங்களை சொல்லும்போது என்னன்னா பலவிதமான தியரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்களே பார்க்கலாம், ஒருத்தர் வந்து மூணே மூணு பாடம் தான் படிச்சுட்டு போவார். அந்த 3 பாடத்துலேயுமே எல்லா கேள்வியும் வந்துடும். உடனே அவர் வந்து ரொம்ப நம்பிக்கையுடைய மனுஷனாக வாழ ஆரம்பிக்கிறார். சில பேர் மூணே மூணு பாடம் தான் விட்டுட்டு போவான், அந்த 3 பாடத்துலேயே எல்லா கேள்வியும் வந்துடும். உடனே அவன் வந்து என்ன நினைக்கிறான், எனக்கு நான் படித்தது எதுவுமே வராது. சில பேர் என்ன நினைக்கிறான், நான் படித்தது மட்டும்தான் வரும், நான் படித்தது எதுவுமே வராது. இன்னும் சில பேர் பார்க்கலாம், 7 மணிக்கு போக வேண்டிய ட்ரெயினுக்கு அவன் 7:15க்கு போவான், அன்றைக்கி அவனுக்கு ட்ரெயின் நின்றுக்கிட்டு இருக்கும். சில பேர் 7 மணிக்கு போக வேண்டிய ட்ரெயினுக்கு 7:01க்கு போவான், ட்ரெயின் போயிடும். அவன் என்ன நினைப்பான், நான் போகணும்னு நினச்சாலே ட்ரெயின் போயிடும். இவன் வந்து நினைப்பான், நான் போனாதான் ட்ரெயினே எடுப்பாங்க. இந்த மாதிரி சில பழக்க வழக்கங்கள் இது வந்து வாழ்க்கையில் ஏறுற அனுபவங்கள் மூலமாக நீங்கள் சில அபிப்பிராயங்களை, நம்பிக்கைகளை வளர்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும். ஸோ இந்த மாதிரி வரும்போது ஃப்ராய்டுன்றவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நிறையா விஷயங்கள் வந்து ரைட்டு தப்புன்றது எப்போ தெரியுது? எனக்கு 12 வயசுக்கு அப்புறம் தான் ரைட்டு தப்புனாலே தெரியுது. அதுக்கு முன்னால் நான் எத்தனையோ அனுபவிச்சிருப்பேன், எத்தனையோ பார்த்துருப்பேன், பார்க்கக்கூடாததை பார்த்துருப்பேன், அனுபவிக்கக்கூடாததை அனுபவிச்சிருப்பேன். இதை வந்து நான் வெளியே சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்லக்கூடாது. இதை நினச்சி நான் சந்தோஷப்பட முடியுமா? சந்தோஷப்படக்கூடாது. சந்தோஷப்பட்டால் நான் வக்கரமானவன்னு நானும் நினச்சிக்குவேன், மற்றவங்களும் நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் நல்லது கெட்டது, சரி தவறுன்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே அனுபவங்கள் ஏற்பட்டு போகுது. இந்த அனுபவங்கள் என்னுடைய நினைவில் இருந்தால் என்ன ஆகும்? சங்கடத்தை விளைவிக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், ஒரு மனுஷன் நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணமே அவன் சங்கடமான அல்லது தேவையில்லாத விஷயங்களை மறந்துடுறது தான். ஸோ மறக்கிறதே வந்து ஆக்டிவ் ஃபர்கெட்டிங்னு ஒன்று இருக்குது. ஸோ எனக்கு இதெல்லாம் சங்கடம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள்னு என் மனசு முடிவு பண்ணி என்னுடைய கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து அதை எடுத்துடுது.
எங்கே எடுத்து எங்கே கொண்டு போகுது? என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அதை கொண்டு போயிடுது. இது ஆழ்மனது அல்லது உள்மனதுன்னு சொல்கிறோம். ஸோ உள்மனதில் என் மனசை சங்கடப்படுத்தக்கூடிய விஷயங்கள், என் மனசை வந்து நிம்மதியாக இருக்க விட முடியாமல் வச்சுருக்கிற விஷயங்கள், என் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை உள் மனசில் வச்சுருக்கிறேன். அது எப்பயுமே வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி வரணுன்னா நான் சில சங்கடங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அதனால் சில வியாதிகளை நானும் எடுத்துக்கிறேன். இந்த சங்கடத்தை விட அந்த வியாதி பெட்டர்ன்ட்டு என் மனசு உருவச்சு எடுத்துக்கிறேன்றது ஒரு ஹைபாத்திசிஸ். ஸோ மனசில் இருக்கிற வக்கரங்கள், வேறுபாடுகள், வித்தியாசங்கள் வெளியே தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒருத்தரை தொடணும்னு ஆசைப்படுறேன். பட் அந்த நபரை நான் தொடக்கூடாது, தொட முடியாது. பட் நான் தொட்டே ஆகணுன்றது என்னுடைய ஆர்வம். இதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், என் கையே வராதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் அவங்கள தொட வேண்டிய அவசியமே இருக்காது. இதுக்கு பேர் ஹிஸ்டீரியா. இன்னும் சில சமயத்தில் நான் யாரையாவது அடிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அவங்கள பார்த்தாலே வெறுப்பாக இருக்குது, அவனை கொன்னுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பதிலாக என் கை வரலன்னா அவனுக்கு நான் அடிக்கவே முடியாது. இதே மாதிரி நான் ஒருத்தரை பேசணும்னு நினைக்கிறேன், அதுக்கு பதிலாக எனக்கு பேச்சே வராமல் போயிடுச்சுன்னா பேச வேண்டிய சூழ்நிலையே இருக்காது. ஒருத்தர்கிட்ட என்னுடைய எதிர்ப்பை காட்டணும்னு நினைக்கிறேன், அதுக்கு பதிலாக என்னுடைய நினைவே தப்பி போயிடுச்சுன்னா நான் அவங்களுக்கு எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நியூராட்டிக் பேசிஸ். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை விளக்கின ஹைபாத்திசிஸ் மூலம்தான் அந்த ஆழ் மனசுன்னு ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த ஆழ் மனசுக்கு கொண்டு போகிறதுக்கு சில மெத்தட் இருக்குது. நீங்கள் சொல்கிறது, நீங்கள் என்னென்ன என்கிட்ட சொல்கிறீங்களோ, என்னென்ன வெளிப்படுத்துகிறீங்களோ அதெல்லாம் ஆழ் மனசில் இருக்கிறதா அர்த்தம் கிடையாது. என்னென்ன சொல்லாமல் இருக்கீங்களோ, என்னென்ன சொல்ல மறுக்கிறீங்களோ, என்னென்ன சொல்ல மறந்து போயிட்டீங்களோ அதெல்லாம் தான் வந்து ஆழ் மனசில் இருக்கிறதா அர்த்தம். இதுக்காக ஹிப்னோசிஸ்ன்ற ஒரு முறையில் கொண்டு போனாங்க. ஹிப்னோசிஸ்னால் என்ன அப்படின்னா, நான் சஜஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் அதை நம்புறீங்க, அதுக்கு பேர் தான் ஹிப்னோடைஸ். இப்போ நான் நல்லவன் சொன்னால் நீங்கள் நம்புறீங்க, நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா நம்புறீங்க, நீங்கள் முழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நம்புறீங்க, உங்களுக்கு வலிக்குன்னா நம்புறீங்க, வலிக்காதுன்னா நம்புறீங்க. ஸோ இதை முழுசையாக ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வலிக்காதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை கிள்னாலும் வலிக்காது. இதுதான் ஹிப்னோசிஸ். நான் சொன்னதெல்லாம் நீ செய்வ, நான் உனக்கு நல்லது தான் செய்வேன், நல்லது தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்புனீங்கன்னா நான் உடனே சொல்கிறதெல்லாம் நல்லது செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இதுக்கு பேர் ஹிப்னோசிஸ். அவன் சொல்கிறதெல்லாம் அப்படியே என்னை மயக்கிட்டான் பாரு, அவன் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா, அதே தான் ஹிப்னோசிஸ். இதை மெஸ்மரைஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த முறை மூலமாக நீங்கள் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கீழே கொண்டு போய், இப்போ நான் வந்து உங்களை சொல்கிறேன், உங்களுக்கு 10 வயசா, நீ 8 வயசுக்கு போயிட்டேன்னு சொல்கிறேன், நீங்கள் நம்பி 8 வயசு லெவலுக்கு போயிடுறீங்க. 6 வயசுக்கு போயிட்டீங்கன்னு சொல்கிறேன், 6 வயசுக்கு போயிடுறீங்க. 3 வயசுக்கு போயிட்டீங்கன்னு சொல்கிறேன், 3 வயசுக்கு போயிடுறீங்க. இதுதான் ஹிப்னோசிஸ். நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறதை நான் முழுமையாக எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒபே பண்ணிடுறேன். இதுக்கு பேர் ஹிப்னோசிஸ்ன்னு பேர். இந்த முறை மூலமாக நீங்கள் சப்கான்சியஸுக்கு போகலான்றது ஃப்ராய்டினுடைய ஹைப்பாத்திசிஸ்.
பட் சினிமாவில் காமிக்கிற மாதிரி இன்றைக்கி உட்கார வச்சு நாளைக்கே உங்களை வந்து 2 வயசு 3 வயசுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. இப்போ நான் ஒருத்தரை வந்து 20 வயசில் இருக்கிறவங்கள இப்போ 2 வயசுக்கு கொண்டு போனால் குறைஞ்சது 1 வருஷம் ஆகும். அதாவது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ரிக்ரெஸ் பண்ணி ரிக்ரெஸ் பண்ணி கொண்டு போகணுன்றது. அதுக்கப்புறம் இந்த மெத்தடில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆமாம் நான் 3 வயசுக்கு போயிட்டேன்ட்டு, நான் எப்படி அதை வெரிஃபை பண்ணுறது? நீங்கள் நடிச்சிங்கன்னா இதுக்கு வந்து சயின்ஸ் வெரிஃபிகேஷன் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு அப்சல்யூட் சயின்ஸாக நம்ம எடுத்துக்க முடியாது. நீங்கள் சரி என்ன திருப்திப்படுத்துறதுக்கு ஆமாம் நான் 3 வயசுக்கு போயிட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி வெரிஃபை பண்ணுறது நீங்கள் 3 வயசுக்கு போயிட்டீங்களா இல்லையான்றது? ஸோ சினிமாவில் காமிக்கிற மாதிரி அப்படியே ஒரு சும்மா ஒரு வட்டத்தையோ அல்லது ஒரு புள்ளியோ சுத்த விட்டு ஒருத்தர் சப்கான்ஷியஸுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. கொண்டு போனாலும் அவ்வளோ ஈஸியாக எல்லா விஷயங்களும் வாங்கிட முடியாது. மேலும் இப்போ நிறைய மருந்துகள்லாம் வந்துடுச்சு, உங்களோட கான்ஷியஸ் பேரியரை பிரேக் பண்ணி உடனே உங்களை சப்கான்ஷியஸுக்கு கொண்டு போகிற மாதிரி. அதுலேயும் நாம் நினைக்கிற அளவுக்கு ஸ்பீடோ அல்லது நினைக்கிற அளவுக்கு பர்ஃபெக்ஷனோ கிடையாது. ஸோ ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகிறதுக்கு ஹிப்னோசிஸ் ஒரு மெத்தடாலஜி. உங்கள் மனசுக்குள்ளே போய் உங்கள் மனசில் என்ன இருக்குது, இப்போ நிறைய இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஒருத்தர் பேய் பிடிச்சி ஆடுறாங்க, ஒரு மருமக, அவள் என்ன பண்ணுறா, உடனே எனக்கு சாமி வந்துருச்சுன்னு ஆடுறா. ஆடும்போது என்ன ஆகுது, அவள் சாமியாக இருக்கும்போது மாமியாரை வாடி போடின்னு கூப்பிடலாம், உட்காரு எந்திரின்னு மிரட்டலாம், நான் சொல்கிறத செய்யுன்னு சொல்லலாம், நீ இந்த அட்டூழியம்லாம் பண்ணாதன்னு சொல்லலாம், நீ இந்த பாவம் பண்ணிருக்க நீ ஒழுங்காக சாக மாட்டேன்னு சொல்லலாம், இல்லை இப்படி தான் நீ கஷ்டப்படுவேன்னு சபிக்கலாம். எந்த ரூபத்தில் நான் செய்ய முடியும்? நான் மருமவளாக இருக்க வரைக்கும் அதை செய்ய முடியாது. ஸோ நான் வந்து சாமின்ற ஒரு ரூபத்தை எடுத்துக்கும் போது, உன்னை விட சுப்பீரியன்ற ஒரு பவரை எடுத்துக்கும் போது, அதில் வீட்டில் எனக்கு மூத்தவங்க ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க அவங்க ஆவின்னு எடுத்துக்கும் போது நான் என் இஷ்டத்துக்கு பூந்து விளையாட முடியுது. இதைத்தான் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு காமிக்கிறாங்க. என் சப்கான்ஷியஸில் உங்களை விரட்டணும்னு தோணுது. இது வந்து சப்கான்ஷியஸ் லெவலுக்கெலாம் போக வேண்டியதில்லை. இது வந்து கான்ஷியஸாகவே என்னால் முடியாததை முயலக்கூடிய ஒரு பாத்திரத்தின் மூலமாக நான் வெளிப்படுத்துகிறேன். இதுக்கு பேர் உளவியல் காரணங்கள். இந்த மாதிரி சமயத்தில் அவங்க மனசுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் ஹிப்னோசிஸ். இதை வந்து நம்ம வந்து கான்ஷியஸ் லெவல்லேருந்து சப்கான்ஷியஸ் போகிறதுக்கு இப்படி தான் போகணும்னு அவசியம் கிடையாது. நிம்மதியாக ஒரு நம்பிக்கையை அந்த பேஷண்ட்டுக்கிட்ட உண்டு பண்ணி ஃப்ரீயாக அசோசியேட் பண்ணாலே இதெல்லாம் வெளியே வந்துடும். இது ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து சினிமாவில் காமிக்கிற மாதிரி செய்கிறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பட் அவ்வளவு ட்ரமாட்டிக் ரிலீஃபோ அவ்வளவு ஒரு தத்துரூபமான ஒரு மாற்றமும் ஏற்படுத்துறது சாத்தியம் கிடையாது. சீரியஸாக ஒரு மாதிரி ஒரு சராசரி நிதானமான இம்ப்ரூவ்மெண்ட்டு நிச்சயமாக கொடுக்க முடியும். அதுவும் எஸ்பெஷலி இந்த மாதிரி பேய் பிசாசு காற்று கருப்புன்னு சொல்லிட்டு பர்சனாலிட்டி மாற்றி மாற்றி காமிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வைத்திய முறைகள் நிச்சயமாக ப்ராக்டிஸில் இருந்துக்கிட்டு தான் வருது.